ரமலான் ஸ்பெஷல் இஃபாத்ரி மாவா ஸ்டப்பிங் பேரிச்சம்பழம் எப்படி செய்வது? ஸ்டஃப் செய்யப்பட்ட பேரிச்சம்பழங்கள் ஒரு சுவையான பசியை தூண்டும் உணவாகும். இது ரமஜான் பண்டிகைகளின் போது பரிமாறப்படுகிறது. இதை எப்படி வீட்டில் செய்யலாம் என்று சொல்கிறோம். பேரீச்சை அதிக கலோரிகள் இல்லாமல் நமக்கு இரும்பு, மக்னீசியம் உள்ளிட்ட சத்துக்களை வழங்கும். செரிமானத்தை உதவுவது முதல் அழற்சி எதிர்ப்பு முகவராக செயல்படுவது வரை எடை இழப்பு, இதயம் தொடர்பான பிரச்சினைகளை எளிதில் சமநிலைப்படுத்தும் அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் மற்றும் தாதுக்களால் நிரம்பியுள்ளது. நூற்று ஐம்பது கிராம் கோவா, கால் கப் உலர்ந்த தேங்காய் தூள், கால் கப் நறுக்கிய நட்ஸ், கால் தேக்கரண்டி ஏலக்காய் தூள், இருபது பேரிச்சம்பழம், அரை தேக்கரண்டி ரோஸ் வாட்டர். முதலில் ஒரு பாத்திரத்தை மிதமான தீயில் சூடாக்கவும். பாத்திரம் சூடாக்கியவுடன் நூற்று ஐம்பது கிராம் கோவாவை தூவி தொடர்ந்து கிளறவும். அது மென்மையாகும் வரை சுமார் இரண்டு நிமிடங்கள் சமைக்க விடவும். இப்போது கால் கப் உலர்ந்த தேங்காய் தூளை தூவி நறுமணம் வரும் வரை கிளறவும். தேங்காய் தூள் சமமாக கலந்தவுடன் நறுக்கிய நட்ஸ்களை சேர்க்கவும். பின்னர் அரை தேக்கரண்டி ஏலக்காய் தூள் மற்றும் அரை தேக்கரண்டி ரோஸ் வாட்டர் சேர்த்து கிளறவும். அடுத்து கலவையை ஒரு கிண்ணத்திற்கு மாற்றவும். ஒட்டும் தன்மையுடனும் இருப்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். அப்படி இல்லையெனில் சிறிது கிரீம் அல்லது சிறிது தேன் சேர்த்து கலக்கவும். பேரிச்சம்பழத்தின் மையத்தில் ஒரு கத்தியை பயன்படுத்தி ஒரு சிறிய கீறலை உருவாக்கவும். பேரிச்சம்பழத்தில் மெதுவாக ஒரு ஸ்பூன் பூரணத்தை சேர்த்து வைக்கவும். இறுதியாக ஒரு பாத்திரத்தில் சிறிது நறுக்கிய பிஸ்தா மற்றும் உலர்ந்த தேங்காய் தூளை அடுக்கி ஸ்டஃப் செய்யப்பட்ட பேரிச்சம்பழங்களை அதில் உருட்டவும். அவ்வளவுதான், ரெடி.